ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கிளாஸ் டாப் ஸ்டவ் ஒரு சின்ன ப்ராப்ளம்னா அது எப்படி நம்ம வீட்டிலேயே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு வீடியோ போட்டதில் இந்த வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வியூஸும் அப்புறம் வந்து லைக்ஸ் கிடச்சிருந்தது. அந்த மகிழ்ச்சியில் அந்த உற்சாகத்தோடய தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ. இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம அதிகமாக செலவு பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஃபுட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டும் ஹேர் ஆயில் அந்த மாதிரியெல்லாம் நிறைய செலவு பண்ணுறோம். அது வந்து அது போட்டு அது ரிசல்ட் தருதா இல்லையா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா இது ஏன் அப்படின்னு சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் வீட்லேயும் எங்கள் பொண்ணும் அப்படி தான் பார்த்து பார்த்து வாங்குறாங்க. ஆனால் அது ரிசல்ட் தருது அப்படின்னா அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற வரைக்கும் நல்லாயிருக்கு. அது யூஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி வருது. அதுக்கு தான் இன்றைக்கி ஒரு வாக்குவாதம் நடந்தது. அப்போ இது வந்து போட்டு ஒன்று நிரந்தரமாக தீர்வாகணும். இப்போ திருப்பி திருப்பி அது தீர்ந்து தீர்ந்து வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன யூஸு? ஒரு மருந்து நம்ம போடுறோம் அப்படின்னா அது வந்து குணமாகணும். குணமாகாமல் திருப்பி திருப்பி அது தீர்ந்துருச்சு தீர்ந்துருச்சுன்னு வாங்கிட்டே இருக்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு அது அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை வந்தது. ஏன்னா இது எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, இது எங்கள் பக்கத்து வீட்டில், மேல் வீட்டில், கீழ் வீட்டில், எதிர்த்த வீட்டில் அப்படிங்கிற மாதிரி இது எல்லா பக்கமும் நிறைய பார்த்து பார்த்து வாங்குகிறோம். சிலதெல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ நம்ம அதுக்கு வரல. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம முகத்தில் ஒரு பரு வருதுன்னாவே அது நம்ம உடம்புக்குள்ளே ஒன்று நிறைய கொழுப்பு சத்து இதெல்லாம் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து சாப்பிட்ற விதம் என்னென்னா வெறும் ஆயில் ஃபுட்டாக சாப்பிடுவோம், பொரிச்சதாக சாப்பிட்ருப்போம். அதனால் அது மேலும் மேலும் வந்துட்டுருக்கு. இப்போ அதையெல்லாம் சரி பண்ணாதான் நம்மளுக்கு அது சரியாகும் அப்படிங்கிறது தான் என்னோட கொள்கை. அதெல்லாம் அப் அப்போ நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, எதனால் நம்மளுக்கு இந்த ஏர் ஃபாலோ இல்லை முகப்பருவோ இந்த மங்கோ இதெல்லாம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்புக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, அப்போ தான் அது வருது வெளியே. அப்போ அதை உள்ள உள்ளுக்குள்ளே நம்ம மருந்து சாப்பிட்டா தானே வெளியே நம்மளுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கும். சும்மா மேல் பூச்சாவே இதை வாங்கி வாங்கி போட்டிருந்தா எப்படி ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இதை பற்றி நிறைய சித்த மருத்துவ டாக்டர் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்ம இந்த ஃபாஸ்ட்டான உலகத்தில் நமக்கு சட்டுன்னு தீர்வு வரணும்னு சொல்லிட்டு நம்ம வாங்குகிறோம். ஆனால் வாங்குறது தப்பு இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து குடலை சுத்தம் பண்ணணும், வயிற்றை சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டென்ஷன் ப்ரெஷர் இல்லாமல் நம்மளை நம்ம ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்மளை நம்ம எப்படி நம்ம உடம்பை மெயின்டைன் பண்ணணுமோ அது மாதிரி மெயின்டைன் பண்ணி சத்தான உணவு சாப்பிட்டாவே இந்த பிரச்சனை போயிடும் அப்படிங்கிறது தான் என்னோட. அது தெரியாமல் வாங்குறாங்களா இல்லை எதுக்காக வாங்குகிறோம் அப்படின்னு எனக்கும் எங்கள் பொண்ணுக்கும் வந்து வாக்குவாதம் நடந்தது. அதைத்தான் இந்த ஒரு வீடியோவாக போடுறேன். நம்மளுக்கு இப்போ ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா ஒன்று உடம்பு சூடு இருக்கும், தலையில் பொடுகு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெஷரு, டென்ஷனு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சரி பண்ணால் தானே நம்மளுக்கு இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்தான பொருள் சாப்பிட்ணும். கீரை வழக்கம் போல் அது கீரை சாப்பிட்ணும், அப்புறம் காய்கறிகள் சாப்பிட்ணும். அப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துக்காமல் வெறும் எண்ணெய் மட்டுமே போட்டுட்டு இருந்தால் எப்படி இதாகும், முடி வளரும்? இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம பிறந்தப்போ நம்ம என்ன கலரோ, அப்புறம் நம்ம முடி லென்த்து எவ்வளோ இருந்ததோ, நம்ம டீனேஜ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசுக்கு மேலே நம்மளோட முடி லென்த்து எவ்வளோ இருந்ததோ அவ்வளோதான் அது கடைசி வரைக்கும் இருக்கும். நம்ம அதுக்கு மேலே வந்து வளர்ந்ததாக சரித்திரமே இல்லை. அது வந்து கின்னஸ் சாதனை தான். அதுக்கு மேலே அதாவது ஒரு இருபது வயசுக்குள்ளே நம்மளுக்கு எந்த எவ்வளோ முடி லென்த் இருந்துச்சு அப்படின்னா அதுதான், அவ்வளோதான். அதுக்கு மேலேலாம் வளரவே வளராது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருபது வயசுக்கு மேலே நிறைய ப்ராப்ளம் வரும், நிறைய படிப்போம், அப்புறம் குடும்ப பிரச்சனை அப்படி இப்படிங்கும்போது அந்த முடி வந்து ஃபால் ஆக தான் செய்யும். இப்போ அதை என்னன்னு கண்டுபிடிச்சி அதை தீர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. இது நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்கள் பொண்ணு பார்ப்பாங்க. இதுதான் நான் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அதை தான் நான் இங்கேயும் சொல்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இப்போ சத்தான பொருள் வந்து நம்ம அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு இல்லை. இப்போ நிறைய நம்ம முந்நூறு நானூறுன்னு கொடுத்து வாங்குறதுக்கு அந்த காசில் வந்து கொய்யாக்காய் விலை கம்மி, அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை, கீரையும் விலை கம்மி, அதுக்கப்புறம் கொய்யாக்காய், கீரை, கருப்பு திராட்சை தான் வந்து ஸ்கின்னை வந்து நல்ல க்ளோ. அந்த கருப்பு திராட்சையை வந்து சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோம்னாலே நம்ம ஸ்கின்னு வந்து நல்லா பளபளப்பாகும்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதையும் சாப்பிட்றதில்ல. அப்போது கொய்யாக்காய், பப்பாளி, கீரை, அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை இதெல்லாமே ரொம்ப கம்மி விலை. அதை நிறைய சாப்பிட்டாவே போதும். அந்த காசுக்கு இதையும் நிறைய வாங்கி சாப்பிட்டோம்னாவே நம்மளுக்கு முக்கால்வாசி பிரச்சனை தீந்துடும். அப்புறம் நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி வந்து நிறைய குடிக்கக்கூடாது. நம்மளுக்கு தாகம் எடுக்கும் எடுக்கும்போது மட்டும் தண்ணி நிறையா குடிக்கணும். பசிச்சா சாப்பிட்ணும். அப்புறம் பொரிச்ச ஐட்டமெல்லாம் இதெல்லாம் நாங்கள் எப்போ தான் சாப்பிட்றது அப்படின்னா நான் நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, அதாவது உடம்புல நிறைய ஃபேட்டு, நிறைய உடம்பு பயம் குண்டாக இருக்குது அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஆசைக்கு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அதாவது ஒரு வாரத்தில் ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அப்படியே நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுட்டு சாப்பிட்டு நம்ம உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டோன்னாவே நம்மளுக்கு வந்து இந்த முகப்பரு, மங்கு, அப்புறம் ஹேர் ஃபால் இதெல்லாம் வராது. இப்போ நான் வந்து இந்த மங்குக்கு பார்த்திங்கன்னா நான் எந்த க்ரீமுமே போடல. இப்போ இது வந்தது உடனே வந்து நான் வந்து தக்காளி, இதுக்கு வந்து மூணு நல்ல மருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா தக்காளி. ஒன்று தக்காளி சூப்பு, சாலட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எங்களுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா ஒரு தக்காளியை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுக்கலாம். வெறும் வயிற்றுலன்னு இல்லை, நம்மளுக்கு எப்போ தோணுதோ அப்போ ஒரு தக்காளி எடுத்து சாப்பிட்டாவே போதும் டெய்லி. ஆனால் ஒரு தக்காளி சாப்பிட்டோம்னாவே இது போயிடுது, மங்கு வந்து அப்படியே கம்மியாகுது.
இப்போ நான் வந்து அந்த தக்காளியை பேஸ்ட்டாக பண்ணி மேலேயும் போட்டுக்குவேன். இப்போ எனக்கு வந்து அவ்வளோவா இது பரவல. இது வந்து அதிகமாக நம்ம வெயிலில் நிற்கிறனாலையும் வருது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னாலையும் இது வருது அப்படிங்கிறாங்க. இதுக்கு வந்து நல்ல ஸ்கின் டாக்டர்கிட்ட போய் அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி செஞ்சு அதுக்கப்புறம் இந்த நம்ம தக்காளி ஜூஸ் குடித்தோன்னாவே போதும். தக்காளியை அரைச்சி அதை வந்து வடிகட்டிட்டு அதுக்குள்ளே ரெண்டு மூணு கல் உப்பு போட்டு குடிச்சிட்டு வந்தோன்னாவே இந்த மங்கு வந்து மறையுது. இப்போ எனக்கு ஓரளவுக்கு இருக்குது. இப்போ இது நல்லா மறையும் போது நான் ஒரு வீடியோ போடுறேன், பார்க்கலாம். தொடர்ந்து நான் அந்த தக்காளி ஜூஸை எடுத்துகிட்டு வரேன். அது ஜூஸோ இல்லை தக்காளி முழுசாகவும் சாப்பிட்லாம். நல்ல ஒரு பெரிய தக்காளியை ஒரு நாளைக்கு அப்படியே பச்சையாக சாப்பிட்டாலுமே நம்மளுக்கு நல்லது. மங்குக்கு மட்டும் இல்லை, தக்காளி வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அதுவும் ஒரு ஃப்ரூட் தானே. அப்போ இது வந்து மங்கு வந்து எனக்கு வந்து அவ்வளோவா பரவலை, அப்படியே இது அப்படியே கட்டுக்குள்ளே குறைஞ்சிட்டு வருது. அதுக்கு தான் இந்த வீடியோ. அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பட்டாணி பட்டாணி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பிரியாணி மாதிரி செய்ய போகிறேன். வெறும் பட்டாணி மட்டும் போட்டு வாங்க, அதுவும் எப்படி என்னன்னு பார்த்துடலாம். இந்த பட்டாணி போட்டு பிரியாணி வந்து நம்ம வழக்கம் போல் செய்கிற பிரியாணி தாங்க. இந்த மசால் மட்டும் நான் வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி விதை, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகம், சோம்பு, மிளகு போடலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாச்சி பூ, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதை மட்டும் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா ப்ரௌனிஸாக வதங்கினதுக்கப்புறம் சேர்த்திட்டேன். மற்றதெல்லாம் எப்பவும் போல் பிரியாணிக்கு எப்படி செய்வோமோ அதே மெத்தட் தாங்க. அரிசி வந்து நான் மூணு டம்ளர் போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய தக்காளி மட்டும் எடுத்திருந்தேன். நம்ம வழக்கமாக அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைப்போமோ அதை விட ஒரு ஒரு டம்ளர் கம்மியாக வச்சோம் அப்படின்னா உதிரி உதிரியாக சூப்பராக சுவையாக பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். பிரியாணி ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.